Assalamu alaikum and hi friends, welcome to A Y Diaries. Hope you all are doing good. இன்றைக்கி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளக்கொன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வழமையாக நாங்கள் எங்களோட வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் வாங்குவோம். இது அதற்காக வேண்டித்தான் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து டவுனுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி மந்த்லி ஒன்ஸ் வாங்குறதால என்ன லாபம்னு சொன்னால், ஒரே தடவை வாங்கும்போது சில செலவு வந்து குறைவாகும். அடிக்கடி வாங்குறதை விட ஒரே தடவையில் ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி விற்கிறதால வந்து எங்களுக்கு செலவு குறைவாகிறதோட நேரமும் மிஞ்சும். எப்போதுமே ஈவினிங் நேரத்தில் வந்து மகனை வீட்டுக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் விளையாட விடுவோம். அவருக்கு அதில் சரியான ஒரு ஹாப்பி. ஸ்கூல் லீவு நாளாக இருந்தேன்னு சொன்னால் கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவரை விளையாட விட்டுட்டு நாங்களும் வந்து சும்மா கதைச்சிக்கிட்டு இருப்போம். அது நல்லா இருக்கும் அந்த நேரங்களில். அப்படி ஸ்கூல் லீவ் இல்லாத காலங்களில் வந்து எங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்து டயர்டாக இருக்கும். அதனால் வந்து அவரை வீட்டுக்கு முன்னுக்கே வந்து விளையாட விட்டு பார்த்துட்டு இருப்போம். அவருக்கும் அது சரியான ஹாப்பியாக இருக்கும். நம்ம கட்டாயம் எங்களோட பிள்ளைங்களை வந்து வெளியே விளையாட விடணும். அதே சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுக்கு முடியுமா இருந்தால் பீச், பார்க் போன்ற இடங்களுக்கு கட்டாயம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் அவங்களோட வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து செய்ய விடணும். அப்போ தான் வந்து பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு மிச்சம் வந்து முக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கும் அது. டவுனுக்கு போன நேரம் நாங்கள் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தோம். மரவள்ளி கிழங்கு கண்டாலே எங்களுக்கு ஈஸ்டம் பக்கம் இருக்கக்கூடிய அந்த கிழங்கு டேஸ்ட் தான் ஞாபகம் வரும். ஈஸ்டம் பக்கம் இருக்கக்கூடிய அதே சுவையில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கிழங்கு டேஸ்ட் செஞ்சு தருவார். அப்போ அன்னைக்கும் நாங்கள் வந்து கிழங்கு டேஸ்ட் செஞ்சு சாப்பிட்டோம். அப்படியே நைட் பர்த்டே பார்ட்டி ஒன்றுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல் படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களோட பர்த்டேக்கு தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களால முடியுமான அளவு மிகவும் சிம்பிளாக அழகான முறையில் வந்து வீட்டை டெக்கரேட் பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவு வந்து பார்ட்டிக்கு தேவையான எல்லா ஐட்டங்களையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பர்த்டே வீட்டில் கட்டியிருந்த பலூனை பார்த்துட்டு எனக்கும் பலூன் வேணும்னு சொல்லி கேட்டு கரைச்சல் பண்ணிகிட்டே இருந்தார் மகன். அப்போ தான் வந்து நான் வீட்டில் வந்து ஹஸ்பண்டை சொன்னேன், மகன் பலூன் கேட்டு கரைச்சல் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அப்போ சொன்னாங்க, சும்மா பலூன் கொடுக்குறத பார்க்க நாங்கள் hydrogen balloon தயாரித்து கொடுப்போம், விளையாடிட்டு இருப்பார் சந்தோஷமாக, செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டார். அப்போ நானும் ஓகே சொல்லிவிட்டு hydrogen balloon தயாரிக்கிற செயற்பாட்டில் ஈடுபட்டோம்.
hydrogen balloon தயாரிக்கிறதுக்கு கொஸ்டிக் சோடாவும் அலுமினியம் ஃபாயில் அல்லது சின்ன சின்ன அலுமினியம் துண்டுகள் அல்லது தகர டப்பாக்கள் அப்படி இருந்தால் அதுங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி எங்களுக்கு என்ன செய்யலாம், அது ரெண்டையும் பயன்படுத்தி hydrogen balloon தயாரிக்கலாம். அந்த செயற்பாடை தான் இப்போ என் ஹஸ்பண்ட் செஞ்சுட்டு. கொஸ்டிக் சோடாவை அலுமினியம் ஃபாயில் துகள்களோட மிக்ஸ் பண்ணும்போது ஹைட்ரஜன் வாயு வெளியேறும். ஆனால் இந்த தாக்கம் வந்து புறவெப்ப தாக்கம் என்றதால் வந்து வெப்பம் வெளியிடப்படும். அதனால் வந்து நிறைய ஹீட் ஆகும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை நீர் கொண்ட ஒரு பாத்திரத்தில் வச்சு தான் செயற்பாட்டை மேற்கொள்ளணும். சின்ன பிள்ளைங்கள் இதை பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த செயற்பாடு செய்கிற தவிர்த்து கொள்ளுங்கள். பெரியார்களோட உதவியோடு மட்டுமே இந்த செயற்பாடு மேற்கொள்ளுங்கள். ஸ்கூல் சிலபஸில் வந்து வேறு முறையில் தான் வந்து ஹைட்ரஜன் வாயு தயாரிக்கிறதுக்கான அமைப்பு தரப்பட்டிருக்குது. அந்த முறையில் வந்து ஹைட்ரஜன் வாயு தயாரிக்கும் போது மிகவும் லேட் ஆகும். ஹைட்ரஜன் வாயு வெளியிடுறதுக்கான நேரம் வந்து மிகவும் லேட் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில், அதாவது வந்து கொஸ்டிக் சோடாவோட அலுமினியம் சிறு சிறு துண்டுகள் அல்லது வந்து தகர டப்பாக்களை சின்ன சின்ன துண்டுகளாக நொறுக்கி அதில் போடும்போது மிகவும் விரைவாக வந்து ஐதரசன் வாயு வெளியேறதை எனக்கு அவதானிக்கலாம். அதை வந்து நாங்கள் ஒரு பலூனில் சேகரித்து பலூனை கட்டி விட்டோம்னு சொன்னால் மேலே போகும். கடைகளில் ஏன் ஹைட்ரஜன் வாயு அடங்கிய பலூன்களை தயாரித்து விற்கிறாங்க இல்லைன்னு சொல்லி நான் யோசித்து பார்த்தேன். அப்போ தான் ஞாபகம் வந்துருச்சு, ஹைட்ரஜன் வாயு என்ற செல் என்றது மிகவும் இலகுவாக தீப்பற்றக்கூடிய ஒரு வாயு. எனவே சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து இதை மேற்கொள்ளாதீங்க. பெரியவர்கள் மேற்கொள்ளும் போதும் தீ இருக்கக்கூடிய அண்மை தீ தீயில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அண்மையில் வந்து இந்த செயற்பாட்டை மேற்கொள்கிறத தவிர்த்து கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல வீடியோக்களை பார்க்குறதுக்கு AY diaries சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.